ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு பொதுத்தமிழ் புத்தகத்தில் இருக்கிற அன்னை மொழியே அப்படிங்கிற வாழ்த்து பாடல் பகுதியிலிருந்து கேள்வி பதிலை நம்ம எடுத்திருக்கோம். மொத்தமே பதினைந்து கேள்வி இருக்குது. இந்த கேள்விகளை நீங்கள் முழுமையாக அட்டன் பண்ணி எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டு விடலாம். நானும் தெரிஞ்சுக்கிறேன் நீங்கள் எந்தளவுக்கு டீப்பாக படிச்சிருக்கீங்க, நானும் கேள்வியை எளிமையாக கேட்டிருக்கிறேனா இல்லை டஃப்பாக கேட்டிருக்கிறேனா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ முடிஞ்சால் உங்களுடைய மார்க்கையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? முதல் கேள்வி, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே. கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே என்று தமிழ் அன்னையை பாராட்டி பாடியவர். தமிழ் அன்னையை பாராட்டி பாடியவர். இதுக்கான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே அப்படின்னு தமிழ் அன்னையை பாராட்டியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இரண்டாவது கேள்வி, சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று பாடியவர். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை கா சச்சிதானந்தன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்வி எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று பாடியவர் கா சச்சிதானந்தன். மூன்றாவது கேள்வி, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே என்ற பாடல் இடம்பெற்ற நூல் எது? அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே என்ற பாடல் இடம்பெற்ற நூல் எது? இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா கனிச்சாறு என்ற நூலில் தான் இடம்பெற்றிருக்கு. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே என்ற பாடல் கனிச்சாறு என்ற நூலில் இடம்பெற்றிருக்கு. நான்காவது கேள்வி, கனிச்சாறு என்ற நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? கனிச்சாறு என்ற நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? இந்த கண்டென்ட் வந்து ஆறாம் வகுப்புங்க, ஆறாம் வகுப்பில் இருக்கும். விடை எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. கனிச்சாறு என்ற நூல் எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. ஐந்தாவது கேள்வி, செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்நா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும் என்ற பாடல் கனிச்சாறு என்ற நூலில் எந்த தலைப்பில் உள்ளது? இந்த பாட்டு கனிச்சாறுங்கிற நூலில் தான் இருக்கு, எந்த தலைப்பில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை முந்துற்றோம் யாண்டும். செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின்பெருமை என்ற பாடல் இடம்பெற்ற தலைப்பு முந்துற்றோம் யாண்டும். ஆறாவது கேள்வி, பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன?
பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இவருடைய இயற்பெயர் என்ன? ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்வி எக்ஸாமில் வந்த கேள்வி தான். இதுக்கான பதில் மாணிக்கம். எக்ஸாமில் எப்படி கேட்டிருக்காங்கன்னா, மாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார் அப்படி கேட்டிருக்காங்க. ஸோ எப்படி கேட்டால் கூட ஆன்சர் போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். அதுவும் துரை மாணிக்கம். அவங்க அப்பா பேர் துரைசாமின்னு வரும்னு நினைக்கிறேன். துரை மாணிக்கம். ஏழாவது கேள்வி, பெருஞ்சித்திரனாரின் எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாக அமைந்துள்ளது? பெருஞ்சித்திரனாரின் எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாக அமைந்துள்ளது? ஃப்ரெண்ட்ஸ், இதையும் கேட்பாங்க. தமிழுக்கு கருவூலமாக அமைந்த நூல் எதுன்னு கேட்பாங்க. விடை திருக்குறள் மெய்ப்பொருளுரை. பெருஞ்சித்திரனாருடைய திருக்குறள் மெய்ப்பொருளுரை என்ற நூல் தமிழுக்கு கருவூலமாக அமைந்துள்ளது. ஸோ இதை எப்படி கேட்கலாம் அப்படின்னா, இப்படி நான் கேட்ட மாதிரியும் கேட்கலாம், அல்லது திருக்குறள் மெய்ப்பொருளுரை என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கூட கேட்கலாம். பெருஞ்சித்திரனார். எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட நூல்களுள் பொருந்தாதது எது? கீழே இருக்கிற நான்கு நூல்களும் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் தான். ஆனால் ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது. அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். விடை என் சுவை எழுபது என்பது தவறு. நூறாசிரியம் கரெக்டு, கனிச்சாறு கரெக்டு, மகபுகு வஞ்சி கரெக்டு. என் சுவை எண்பது அப்படின்னு வந்திருக்கணும், இங்கே எழுபதுன்னு வந்திருக்கு. ஸோ இப்படியும் நூல்களை கேட்கலாம். ஒன்பதாவது கேள்வி, தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யார்? தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யார்? விடை பெருஞ்சித்திரனார். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் பெருஞ்சித்திரனார். பத்தாவது கேள்வி, பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்களில் பொருந்தாதது. பெருஞ்சித்திரனார் மூன்று இதழ்கள் நடத்தினார், அதில் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்களில் பொருந்தாதது. விடை தமிழ் இதழ் என்பது தவறு. அவர் நடத்திய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். தமிழ் இதழ் அப்படிங்கிற பேரில் அவர் இதழ் நடத்தலை. ஸோ இது வராது. ஃப்ரெண்ட்ஸ், இதையும் பார்த்துக்கோங்க. பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் மூன்று: தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். பதினொன்றாவது கேள்வி, கீழ்கண்ட நூல்களுள் பொருந்தாதது. கீழே இருக்கிற நான்கு நூல்களில் ஏதோ ஒன்று பொருந்தாதது, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். இதுக்கான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருந்தாத நூல் மதுரை காஞ்சி வராது. குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று பத்து இது எல்லாமே எட்டு தொகை நூல்கள். மதுரை காஞ்சி எட்டு தொகை நூல் கிடையாது. பன்னெண்டாவது கேள்வி, எட்டு தொகை நூல்களுள் முதலாவதாக வைக்கப்படும் நூல்.
இந்த பாட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்களை வரிசையாக கொடுத்துருப்பாங்க, ஒரு பாடலாக கொடுத்துருப்பாங்க. அந்த பாட்டை மனப்பாடம் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக வைக்கப்படும் நூல் விடை நற்றிணை. எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக வைக்கப்படும் நூல் நற்றிணை. பதிமூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட சொற்களை சரியாக அமைத்திடுக. நம்ம இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, இந்த பாட்டில் இருக்கிற ஒரு வரியை சொற்களை வந்து முன்ன பின்ன மாற்றி போட்டிருக்காங்க. இதில் எது சரியான வரின்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். இது கொஞ்சம் டஃப்பு தான். விடையை பார்க்கலாங்களா? விடை முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே. இதான் சரி. முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே, இதான் சரியான வரிசையில் அமைஞ்சிருக்கு. பதினான்காவது கேள்வி, செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை. இந்த பாட்டு வரியில் இருக்கிற அடிக்கோடிட்ட சொல்லின் இலக்கண குறிப்பு. செந்தமிழே, இதுக்கு கீழே அடிக்கோடு போட்டிருக்காங்க. இதனுடைய இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை பண்புத்தொகை. செந்தமிழ் என்பது பண்புத்தொகை. பதினைந்தாவது கேள்வி, கடைசி கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதினஞ்சு கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிற ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. பதினைந்தாவது கேள்வி, தென்னன் மகளே திருக்குறளின் மான் புகழே என்ற இந்த பாட்டு வரியில் இருக்கிற அடிக்கோடிட்ட சொல் யாரை குறிக்கிறது? அதாவது தென்னன் என்பவர் யார்? தென்னன். இதுக்கான விடை தென்னன் அப்படின்னு அழைக்கப்படுறவர் பாண்டியன். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், தென்னன் யார்? பாண்டியன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் அதிகமான கேள்வி எடுக்க முடியல. ஸோ பதினைந்து கேள்வி எடுத்ததே பெரிய விஷயமா இருக்குது. அதாவது ஒவ்வொரு தலைப்பாக நம்ம கேள்வி பதிலாக பார்த்தா உங்கள் மனசில் நல்லா ஸ்ட்ராங்காக பதியும். அதுக்காக தான் நாங்கள் நிறைய வீடியோ ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடாக அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம், சரிங்களா? ஸோ எல்லா வீடியோவையும் பார்த்து வழக்கம் போல் சப்போர்ட் பண்ணிவிட்டு நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.